வெள்ளம் வடிந்தோட தடையாக உள்ள கட்டுமானங்களை அகற்றுமாறு நல்லூர் பிரதேச சபை உத்தரவு. எதிர்காலத்தில் எதுவும் நடக்கலாம், மஹிந்தவின் பகிரங்க எச்சரிக்கை. தேர்தல் ஆணைக்குழுவினால் யாழில் முன்னெடுக்கப்படவுள்ள விழிப்புணர்வு வேலை திட்டம். இனப்படுகொலைக்கு ஜேவிபியும் பங்காளிகளே, பாதுகாப்பு பிரதி அமைச்சரின் கருத்துக்கு சுகாஸ் கண்டனம். இலங்கையில் எந்தவிதமான போர்க்குற்றங்களும் இடம்பெறவில்லை, அடைக்கலநாதன் எம்பி கண்டனம். அனுர அனைத்து சிறப்புரிமைகளையும் துறக்க தயார், வெளியான அறிவிப்பு. தோண்டப்படும் மற்றுமொரு மனித புதைக்குழி, அரசாங்க தரப்பு தகவல். அவசர அவசரமாக ரணிலை சந்தித்த இந்திய உயர்ஸ்தானிகர். மின்சார கட்டண திருத்தம் பொது ஆலோசனைக்கான திகதி அறிவிப்பு. மழைக்காலத்தில் சீரான வெள்ள நீரோட்டத்தினை ஏற்படுத்துவதனை நோக்காக கொண்டு நல்லூர் பிரதேச சபைக்குட்பட்ட வடிகால்கள் ஒழுங்குமுறையில் தூர்வாரப்பட்டு தூய்மைப்படுத்தும் செயற்பாடுகளை நல்லூர் பிரதேச சபை தொடர்ச்சியாக மேற்கொண்டு வருகின்றது என நல்லூர் பிரதேச சபை தவிசாளர் மயூரன் தெரிவித்துள்ளார். அது தொடர்பில் தவிசாளர் வெளியிட்டுள்ள செய்தி அறிக்கையில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது, நல்லூர் பிரதேச சபையின் ஆளுகைக்குட்பட்ட வடிகால்களினை தூர்வாருவதற்கு இடையூறாக வடிகால்களுக்கு மேல் கட்டப்பட்டுள்ள கட்டுமானங்களையும் வீதிகளில் போக்குவரத்து மற்றும் வெள்ள நீரோட்டத்துக்கு இடையூறாக காணப்படுகின்ற நிலக்கற்கள், கட்டுமானங்கள், பூச்செடிகள் என்பவற்றையும் நாளைய தினம் திங்கட்கிழமை முதல் 14 நாட்களுக்குள் அகற்றுமாறு வேண்டப்படுகின்றீர்கள். நல்லூர் பிரதேச சபையின் இப்பகிரங்க அறிவுறுத்தலுக்கு ஏற்ப மேற்படி இடையூறுகளை ஏற்படுத்தும் விடயங்களை குடியிருப்பாளர்கள் அகற்றப்படாவிடின் எதிர்வரும் 1ஆம் திகதியிலிருந்து எவ்வித முன்னறிவித்தலுமின்றி நல்லூர் பிரதேச சபை அவற்றினை அகற்றுவதற்கு உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. நாட்டின் தற்போதைய சூழ்நிலையில் இன்னும் ஒரு யுத்தம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை என முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். எனினும் எதிர்காலத்தில் எதுவும் நடக்கலாம் என்றும் மஹிந்த ராஜபக்ஷ எச்சரிக்கை விடுத்துள்ளார். தனியார் ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய செவ்வியிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் கூறுகையில், நாட்டில் நிலவிய யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்ததை எண்ணி நான் தற்போது மகிழ்ச்சி அடைகின்றேன். மேலும் அதனை நான் எனது அதிர்ஷ்டமாக கருதுகின்றேன். அப்போது என்னுடன் சிறந்த அமைச்சர்களும் சிறந்த ராணுவ தளபதிகளும் உடனிருந்தனர். அதனாலேயே எங்களால் போரை வெற்றி கொள்ள முடிந்தது. தற்போதைய சூழ்நிலையில் நாட்டில் இன்னும் ஒரு யுத்தம் ஏற்பட வாய்ப்பில்லை. எனினும் எதிர்காலத்தில் எதுவும் நடக்கலாம் என்றும் தெரிவித்துள்ளார்.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ ஜனாதிபதியாக பதவி வகித்த காலத்தில் அவரது செயலாளராக கடமையாற்றிய லலித் வீரதுங்கவிடம் குற்றப்புலனாய்வு அதிகாரிகள் விசாரணை நடத்த உள்ளனர். லலித் வீரதுங்கவிடம் வாக்குமூலம் ஒன்றை பதிவு செய்து கொள்ள உள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் தெரிவித்துள்ளது. தீர்வையற்ற அடிப்படையில் விளையாட்டுத்துறை அமைச்சிற்காக இறக்குமதி செய்யப்பட்ட பேருந்து ஒன்று கால்டன் முன்பள்ளிக்கு வழங்கப்பட்டமை தொடர்பில் எழுந்துள்ள குற்றச்சாட்டு அடிப்படையில் இந்த வாக்குமூலம் பெற்றுக் கொள்ளப்பட உள்ளது. இந்த குற்றச்சாட்டு தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த காலத்தில் ஜனாதிபதி செயலகத்தில் மேலதிக செயலாளராக கடமையாற்றிய ஒருவரிடமும் வாக்குமூலம் பெற்றுக் கொள்ளப்பட உள்ளது. இதேவேளை சிறிலிய திட்டம் தொடர்பிலும் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் இந்த பேருந்து குறித்த விசாரணையும் சிறிலிய திட்டம் தொடர்பான விசாரணைகளில் ஒரு பகுதி எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. சிறிலிய என்ற திட்டம் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் பாரியார் ஷிராந்தி ராஜபக்ஷ தொடர்பு பட்டிருப்பதாக கடந்த காலங்களில் குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டிருந்தன. இந்த குற்றச்சாட்டுகள் தொடர்பில் மாளிகாகந்த நீதவான் நீதிமன்றில் முறைப்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்த முறைப்பாடுகள் தொடர்பில் சட்டமா அதிபர் திணைக்களத்திடம் ஆலோசனை பெற்றுக் கொள்ளுமாறு நீதிமன்றம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அறிவுறுத்தல் வழங்கியுள்ளது. இந்த குற்றச்சாட்டுகளில் 7 குற்றச்சாட்டுகளில் 6 குற்றச்சாட்டுகள் தொடர்பில் குற்றவியல் சட்டத்தின் கீழ் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்வதற்கு போதிய அளவு சாட்சியங்கள் கிடையாது என சட்டமா அதிபர் திணைக்களம் நீதிமன்றத்தில் அறிவித்திருந்தது. இதன்படி குறித்த வழக்கு தொடரும் நடவடிக்கை கைவிடப்பட்டது. எவ்வாறெனினும் பேருந்து கொள்வனவு மற்றும் விநியோகம் தொடர்பில் புதிய சாட்சியங்கள் கிடைக்கப்பெற்றதனால் இந்த விசாரணைகள் மீள ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தேர்தல் ஆணைக்குழுவினால் சர்வதேச ஜனநாயக தினத்தையொட்டி தேர்தல் ஆணைக்குழுவின் சேவைகளை திணைக்களங்கள், பாடசாலைகள் மத்தியில் அறிமுகப்படுத்தும் விழிப்புணர்வு நிகழ்ச்சி திட்டம் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் யாழ் மாவட்டத்தில் நெடுந்தீவு பிரதேசத்திற்குட்பட்ட பாடசாலைகளில் கல்வி கற்கும் 16 வயதிற்கு மேற்பட்ட மாணவர்கள் மற்றும் நெடுந்தீவு பிரதேசத்திற்குட்பட்ட ஒவ்வொரு கிராம அலுவலர் பிரிவுகளிலிருந்தும் தெரிவு செய்யப்பட்ட இளைஞர் யுவதிகளுக்கான இ-சர்வீசஸ் தொடர்பான விழிப்புணர்வு நிகழ்ச்சி திட்டத்தினை நடாத்துவதற்கு தேர்தல்கள் ஆணையாளர் நாயகத்தால் விசேடமாக தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அதன்படி எதிர்வரும் 16ஆம் தேதி முற்பகல் 9:30 தொடக்கம் முற்பகல் 11:15 வரை பாடசாலைகளில் கல்வி கற்கும் 16 வயதிற்கு மேற்பட்ட மாணவர்களுக்கான நிகழ்வானது யாழ் நெடுந்தீவு மகா வித்தியாலயத்திலும் 11:30 தொடக்கம் 12:45 வரை ஒவ்வொரு கிராம அலுவலர் பிரிவுகளில் இருந்தும் தெரிவு செய்யப்பட்ட இளைஞர் யுவதிகளுக்கான நிகழ்வானது நெடுந்தீவு பிரதேச செயலகத்திலும் நடைபெறவுள்ளது.
இலங்கையில் எந்தவிதமான போர்க்குற்றங்களும் இடம்பெறவில்லை என்று பிரதி அமைச்சர் கூறிய விடயத்தை மிகவும் வன்மையாக கண்டிப்பதாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பேச்சாளரும் சிரேஷ்ட சட்டத்தரணியுமான கனகரத்தினம் சுகாஸ் தெரிவித்துள்ளார். இலங்கையில் எந்தவிதமான போர்க்குற்றங்களும் இடம்பெறவில்லை. போரின் போது நிகழக்கூடாத சில விடயங்கள் நிகழ்ந்திருக்கலாம் என பிரதி பாதுகாப்பு அமைச்சர் அருண ஜெயசேகர ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய செவ்வியில் தெரிவித்துள்ளார். அதற்கு பதிலளிக்கும் போதே சுகாஸ் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், இலங்கையில் இடம்பெற்றது போர்க்குற்றங்கள் மாத்திரமல்ல, அதையும் தாண்டிய இனப்படுகொலை. சிங்கள பேரினவாத அரசானது இலங்கை சுதந்திரம் அடைந்த பின்னர் தமிழினத்தை திட்டமிட்ட வகையில் அழித்துக் கொண்டு வருகின்றது. அதனை தான் நாங்கள் இன அழிப்பு அல்லது இனப்படுகொலை என கூறுகின்றோம். பிரதி அமைச்சர் உண்மையை அறியாதவராக கதைக்கவில்லை. நடந்தது என்ன என்று அவருக்கு நன்றாகவே தெரியும். ஏனென்றால் நடந்த இனப்படுகொலையினுடைய பங்காளிகள் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியும் ஐக்கிய தேசிய கட்சியும் மாத்திரம் கிடையாது. பிரதி அமைச்சர் சார்ந்த ஜனதா விமுக்தி பெரமுனவும் இதற்கு பதில் சொல்ல வேண்டும். ஏனென்றால் யுத்த காலத்தில் ஆட்சியில் இருந்த அரசாங்கங்கள் அனைத்துக்கும் மாறி மாறி முன் கொடுத்தவர்கள் இந்த ஜேவிபியினர் தான். சந்திரிகா ஜனாதிபதியாக இருந்த பொழுதும் அதன் பின்னர் மஹிந்த ராஜபக்ஷ ஜனாதிபதியாக இருந்த பொழுதும் அவர்களுடைய ஆட்சியை பலப்படுத்துவதற்கான ஆதரவை ஜேவிபி வழங்கியிருந்தது. இவர்களும் ஆட்சியாளர்களுடைய பங்காளிகளாக இருந்து இனப்படுகொலைக்காக பங்காற்றியவர்கள்தான். இனப்படுகொலைக்கு பொறுப்பு கூற வேண்டிய கடப்பாடு ஜேவிபிக்கும் இருக்கின்றது. ஆகவே பிரதி அமைச்சருடைய கருத்தை வன்மையாக கண்டிக்கின்றோம். இலங்கையில் நடைபெற்றது போர்க்குற்றத்தையும் தாண்டிய இனப்படுகொலை. இதற்கு முற்றுமுழுதான சர்வதேச விசாரணை தான் தீர்வாக அமைய முடியும் என்றும் கூறினார். பிரதி பாதுகாப்பு அமைச்சர் கூறிய கருத்தை ஏற்க முடியாது என்றும் அவரது கருத்து தொடர்பில் ஜனாதிபதி துரித நடவடிக்கைகளை முன்னெடுக்க வேண்டும் எனவும் குறிப்பிட்டுள்ளார்.
நேற்றைய தினம் பிரதி பாதுகாப்பு அமைச்சர் தன்னுடைய கருத்து தெரிவிக்கின்ற போது இங்கே மனித உரிமை மீறல்கள் நடைபெறவில்லை, போரிலே சில சில அசம்பாவிதங்கள் நடைபெற்றிருக்கலாம், அதற்காக மனித உரிமை மீறல் நடைபெற்றிருக்கிறது என்று எண்ணிவிடக் கூடாது என்ற அடிப்படையிலே அவர் தன்னுடைய கருத்தை சொல்லியிருக்கிறார். செம்மணி புதைகுழி சாட்சிகளாக இன்றைக்கு கருதப்படுகின்ற அந்த நிலையிலே செம்மணி புதைகுழி கூட மனித உரிமை மீறலாக இருக்காது என்ற அடிப்படையிலே அவருடைய கருத்துக்கள் இருக்கிறது. ஐநா சபை தன்னுடைய ஆழமான கருத்தை, ஆழமான தனது கோபத்தை காட்டியிருக்கிறது. அந்த அடிப்படையிலே பிரதி பாதுகாப்பு அமைச்சர் இந்த கூட்டை சொல்வது உண்மையிலே மிக மிக கண்டனத்துக்குரிய விடயம். இந்த அரசு நியாயமான விசாரணையை செய்வதாக செம்மணியை செய்வதாக அரசு சொல்லிக் கொண்டிருக்கின்ற ஒரு பக்கத்திலே, இன்னொரு பக்கத்திலே பாதுகாப்பு அமைச்சருடைய செயலாளர் இந்த கருத்தை சொல்லியிருக்கிறார். அவர் மீது நாடாளுமன்றத்திலே நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வரப்பட்ட போது இந்த அரசாங்கம் அதற்கு சபாநாயகர் அதற்கான உத்தரவை தரவில்லை. அவர் மீதும் இந்த குற்றச்சாட்டுகள் இருக்கிறது உயிர்த்த ஞாயிறு சம்பந்தமான செயல்பாட்டிலே. என்றால் அவர் இராணுவத்திலே முக்கிய பதவியிலே இருந்த காரணத்தால் இந்த உயிர்த்த ஞாயிறு சம்பந்தமான நிகழ்வுகளிலே அவருக்கும் உடந்தை இருக்கலாமா என்ற ஒரு சந்தேகத்தின் பேரிலே அவர் மீது நம்பிக்கையில்லா தீர்மானத்தை எதிர்க்கட்சிகள் கொண்டு வந்தன. ஆனால் அது தடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த கருத்துக்களை வைத்து பார்க்கின்ற போது உண்மையிலே அவர் மனித உரிமை மீறல் சம்பந்தமாக சம்பந்தப்பட்டிருக்கிறாரா என்ற ஒரு சந்தேகம் மிக வலுவாக வலுவடைந்திருக்கிறது என்பதை இந்த கருத்தின் ஊடாக பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே தமிழ் மக்கள் மீது இழைக்கப்பட்ட அநீதிகள், கொடூரங்கள், படுகொலைகள் இவை அத்தனையும் உண்மை இல்லை என்பதை சொல்லுகின்ற வகையிலே இந்த பாதுகாப்பு அமைச்சருடைய முக்கிய பதவியை வகிக்கின்ற ஜனாதிபதி பாதுகாப்பு அமைச்சராக இருக்கிற போது பிரதி பாதுகாப்பு அமைச்சராக இருக்கிற முக்கிய பதவியில் இருப்பவர் இந்த கருத்தை சொல்வது எங்களுடைய தமிழ் மக்களுடைய மனங்களிலே ஆறாத வடுவை தந்திருக்கிறது. ஆகவே இதை மன்னிக்க முடியாது. இந்த வகையிலே என்னை பொறுத்தமட்டிலே அரசாங்கம் இவரை இடைநிறுத்தி இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பந்தமாகவும் ஏனைய விடயங்கள் சம்பந்தமாகவும் விசாரிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை நான் முன்வைக்கின்றேன். ஆகவே இந்த கருத்து மனித உரிமை மீறல் நடைபெறவில்லை, போரிலே அசம்பாவிதங்கள் நடைபெற்றிருக்கலாம் என்று சொல்லுகின்ற ஏனைய இராணுவ தளபதிகள் கூட இதை எடுத்து சொல்லவில்லை. ஆனால் இவர் இப்பொழுது எல்லாவற்றையும் மூடி மறைக்கின்ற வகையிலே தன்னுடைய கருத்தை சொல்லுகின்றது. இந்த ஊழலுக்கு எதிரான மனித உரிமை மீறலுக்கு எதிரான செயல்பாடு செய்வதாக ஜனாதிபதியும் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் மக்களால் தெரிவு செய்யப்பட்டார்கள். அரசாங்கத்தை அமைக்கின்ற ஒரு வாய்ப்பு ஏற்பட்டது. ஆகவே இந்த விடயத்திலே ஜனாதிபதி அவர்கள் என்ன சிந்தனையோடு இருக்கிறார் என்பதை இதன் ஊடாக பார்க்க முடியுமா? மனித உரிமை மீறல் எங்களுடைய தேசத்திலே நடைபெறவில்லையா என்ற கேள்விகளை நான் ஜனாதிபதியிடம் கேட்க விளைகின்றேன். ஆகவே எங்களுடைய தேசத்திலே எங்களுடைய மக்கள் மிக சிறுவர்கள், பெரியவர்கள், வயதானவர்கள் என்று பாராமல் மிகவும் சித்திரவதைக்குள்ளாக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்ட வரலாறு இன்றைக்கு எழுதப்படுகின்ற வகையிலே செம்மணி இன்றைக்கு காணப்படுகிறது. ஆகவே ஐநா சபையும் தன்னுடைய கருத்தை சொல்லியிருக்கிறது. உள்ளக விசாரணை என்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. அந்த வகையிலே இது இந்த விடயத்திலே அமைச்சர் அவர்கள் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை நான் முன்வைக்கின்றேன்.
ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க ஓய்வு பெற்ற பிறகு ஒரு நொடி கூட பயன்படுத்தாமல் அனைத்து வசதிகளையும் விட்டுக் கொடுக்க தயாராக இருப்பதாக தேசிய மக்கள் சக்தி அறிவித்துள்ளது. குறித்த விடயத்தை பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன தெரியப்படுத்தியுள்ளார். அனைத்து வசதிகளையும் விட்டுக் கொடுக்கும் ஜனாதிபதியின் முடிவின் விளைவாகவே முன்னாள் ஜனாதிபதிகளும் அனைத்தையும் விட்டுக் கொடுக்க வேண்டியிருந்தது என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அதன்படி முன்னாள் ஜனாதிபதிகளின் சிறப்புரிமைகளை ரத்து செய்யும் சட்டமூலத்தை நிறைவேற்றியதன் மூலம் அனைத்து வசதிகளையும் விட்டுக் கொடுக்கும் தனது முடிவை ஜனாதிபதி அனுர எடுத்துக் காட்டியதாக நாமல் கருணாரத்ன கூறியுள்ளார். இதுவே உண்மை கதை என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு குருக்கல்மடம் மனித புதைகுழியின் அகழ்வு நடவடிக்கைகளை அடுத்த வாரம் ஆரம்பிப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இதற்காக 29 லட்சம் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதாக நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு பிரதி அமைச்சர் முனீர் முலஃபர் தெரிவித்துள்ளார். களுவாஞ்சிக்குடி நீதவான் விடுத்த உத்தரவிற்கமைய குருக்கல் மடம் மனித புதைக்குழியின் அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். குருக்கல் மடம் மனித புதைக்குழி அகழ்வு பணிகளை முன்னெடுப்பது தொடர்பான விசாரணை மற்றும் நிதி ஒதுக்கீடு தொடர்பான அறிக்கை நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும் என காணாமல் போனோர் தொடர்பான அலுவலகம் அறிக்கை விடுத்திருந்தது. அதன்படி எதிர்வரும் 18ஆம் தேதி களுவாஞ்சிக்குடி நீதவானிடம் இது தொடர்பான விசாரணை அறிக்கைகள் சமர்ப்பிக்கப்பட உள்ளதாக அலுவலகம் தெரிவித்துள்ளது. குறித்த அகழ்வு பணிகள் தொடர்பான ஆரம்பகட்ட நடவடிக்கைகள் ஆராய்வதற்காக கடந்த வியாழக்கிழமை காணாமல் போனோர் தொடர்பான அலுவலகத்தின் அதிகாரிகள் விஜயம் மேற்கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கும் இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் யாவுக்கும் இடையில் திடீர் சந்திப்பு ஒன்று இடம்பெற்றுள்ளது. குறித்த சந்திப்பானது கொழும்பில் உள்ள இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயத்தின் வேண்டுகோளின் பேரில் இடம்பெற்றுள்ளது. கொழும்பு 7 5வது பாதையில் உள்ள ரணில் விக்ரமசிங்கவின் இல்லத்தில் இந்த சந்திப்பு நடைபெற்றது. சந்திப்பில் உலக அரசியல் மற்றும் இலங்கையின் தற்போதைய நிலைமை குறித்து விரிவான கலந்துரையாடல்கள் நடாத்தப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் நேபாளத்தின் தற்போதைய அரசியல் ஸ்திரத்தன்மை குறித்து ரணில் விக்ரமசிங்க தனது நிலைப்பாட்டை இந்திய உயர்ஸ்தானிகரிடம் வெளிப்படுத்தியுள்ளார். அத்துடன் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடனான கலந்துரையாடல் குறித்து இந்திய உயர்ஸ்தானிகர் புதுடில்லிக்கு அறிக்கை அளிக்க உள்ளார் என்றும் அறியப்படுகின்றது. மின்சார கட்டண திருத்தம் குறித்து வாய்மொழி மூலமான பொது ஆலோசனைகளை செப்டம்பர் 18ஆம் தேதி ஆரம்பிக்க உள்ளதாக இலங்கை பொது பயன்பாட்டு ஆணைக்குழு அறிவித்துள்ளது. இதன்படி முதல் அமர்வு திருகோணமலை மாவட்டத்தில் இடம்பெற உள்ளதாக பொது பயன்பாட்டு ஆணைக்குழுவின் தகவல் தொடர்பு பணிப்பாளர் ஜெயநாத் ஹேரத் தெரிவித்துள்ளார். இதேவேளை மின்சார கட்டணம் குறித்து எழுத்துப்பூர்வ முன்மொழிவுகளை ஏற்றுக்கொள்வது அக்டோபர் 7ஆம் தேதி முடிவடையும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
2024 ஜனாதிபதி தேர்தலுக்கான வரவு செலவு அறிக்கைகளை சமர்ப்பிக்க தவறிய 5 வேட்பாளர்கள் மீது வழக்கு தொடரப்பட்ட அறிக்கைகள் சட்டமா அதிபர் திணைக்களத்துக்கு அனுப்பப்பட்டுள்ளன. இவ்விடயம் தொடர்பில் சட்ட நடவடிக்கைகளை எடுப்பதற்கு சட்டமா அதிபரின் வழிகாட்டுதலை பெறுவதற்காக இந்த அறிக்கைகள் அனுப்பப்பட்டதாக தேர்தல் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. 2023ஆம் ஆண்டின் 3ஆம் இலக்க தேர்தல் செலவு ஒழுங்குமுறை சட்டத்தின் கீழ் அனைத்து வேட்பாளர்களும் விரிவான வரவு செலவு அறிக்கைகளை சமர்ப்பிக்க வேண்டும். சம்பந்தப்பட்ட அறிக்கைகளை சமர்ப்பிக்க தவறிய மேலும் 13 நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்குமாறு போலீசாருக்கு தேர்தல் ஆணைக்குழு மேலும் அறிவுறுத்தியுள்ளது. இந்த விவகாரம் நீதிமன்றத்துக்கு பரிந்துரைக்கப்பட்ட நிலையில் தொடர்புடைய வேட்பாளர்களின் வாக்குமூலங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு மேலும் கூறியுள்ளது.